Hello friends, praise the Lord. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் மூணாம் வசனத்தில் பார்க்குறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் ஒரு வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து இலை உதிரா மரத்தை போன்றிருப்பான். ஸோ இதில் கர்த்தருடைய வசனத்தையும் ஒரு மரம் வந்து ஒரு நீர்க்கால் ஓரமாய் நடப்படும் போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ நம்ம கர்த்தருடைய வசனத்தில் நம்ம தியானமாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு தேவையான காரியங்கள் என்ன பண்ணுவார் கர்த்தர் நமக்கு கொடுப்பாரு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் யோசித்துக்கோங்களேன். இப்போ வந்து நீர்க்கால் ஓரமாய் அந்த மரம் நடப்பட்டிருக்கும் போது வேர் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த தண்ணி எங்கே இருக்கோ அதை நோக்கி போகும். எரேமியா பதினேழு எட்டு போட்டிருக்கு, அதோட வேர் வந்து கால்வாய் ஓரமாய் இடப்பட்டிருக்கும். ஸோ வந்து எப்போ தண்ணி தேவையோ, எப்போ வந்து அதுக்கான ஆகாரம் நியூட்ரிஷன் தேவையோ, அப்போ வேர் என்ன பண்ணிக்கும், அந்த நீர்க்கால்லேருந்து என்ன பண்ணிக்கும், நியூட்ரிஷனை எடுத்துக்கும். இதே இது ஒரு சின்ன ஒரு தொட்டி இருக்குது, அந்த தொட்டியில் நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நீர் அது என்ன ஆகும், ஒரு நாள் அதை ஓவர் வாட்டராக என்ன பண்ணணும்னா அதில் வேர் வந்து பட்டு போயிடும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் இதே தான். நம்ம கர்த்தருடைய பிரசன்னத்தில் உட்காரும் போது நம்ம மரம் வந்து நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டது போல நமக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் நமக்கு கொடுப்பாரு. ஆனால் நம்ம வெளியே இருக்க எக்ஸ்டர்னல் சோர்சஸையே நம்ம நம்பி நம்ம பைபிளை வாசிக்காம மற்றவங்க யாராவது சொல்லிக் கொடுப்பாங்க சொல்லிக் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம எக்ஸ்டர்னல் சோர்சஸையே நம்பும் போது நிறைய டைம் என்ன ஆகுதுன்னா, நமக்கு தேவையான கருத்து நமக்கு கிடைக்காம தேவையில்லாத காரியங்கள் நம்ம இதயத்தை நிரப்பிடுவோம். ஸோ நம்ம கர்த்தருடைய பிரசன்னத்தில் உட்கார்ந்து வேதத்தை படிக்க கற்றுக்கொள்வோம். God bless you.